வணக்கம். நான் வயநாடு டிஸ்ட்ரிக்கு சுள்ளியோடுங்கிற இடத்துல இருந்து நான் பேசுகிறேன். அந்த டீயில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால நான் தாளூரில் இருக்கிற ஜனனி ஆக்ரோ அவங்ககிட்ட நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஆரா கம்பெனிலேருந்து 2 மருந்து கொடுத்துருக்காங்க. அதை அடிச்சு
உங்க டீயில வந்து என்ன கம்ப்ளைண்ட்?
டீ வந்து க்ரோத் இல்லாமல் இருந்ததுங்க. அதனால நாங்கள் ஜனனி ஆக்ரோவில் நான் கேட்டிருந்தோம். அவர் ஒரு ரெப்பு இது பண்ணியிருந்தார். அதனால நாங்கள் மருந்து வாங்கி இப்போ அடிச்சு பார்க்குறோம். அடித்து பார்த்துட்டு நாங்கள் 10 நாளில் என்ன ரிசல்ட் நாங்கள் சொல்லுவோம்.
கேரளாவில் உள்ள வயநாடு மாவட்டத்தில் பாடிப்பரம்பு என்ற வில்லேஜில் உதயகிரி எஸ்டேட்டில் தேயிலை தோட்டத்தில் உள்ளோம். இந்த தோட்டத்தில் கம்ப்ளைண்ட் என்னவென்றால் புதிய இலைகள் உருவாகவில்லை மற்றும் புதிய மொட்டுக்கள் துளிர்கள் உருவாகவில்லை. செடியின் வளர்ச்சி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக அந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய இலைகள் வந்து அதிகமாக இருந்தால் தான் மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். இது வந்து இடையில வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. இந்த கம்ப்ளைண்ட்டை சரி செய்வதற்காக நமது ஆரா நிறுவனத்தின் தயாரிப்பான ஆக்டான், சூத்ரா என்ற ரெண்டு ப்ராடக்ட் வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம். ஆக்டான் என்பது சோடியம் ஃபினோலைட். இவை வந்து புதிய மொட்டுக்களை வந்து உருவாக்கும், புதிய இலைகளை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், பக்க கிளைகள் நிறைய உருவாக்கும். சூத்ரா கடல் பாசி கலந்த சீவீட், மைக்ரோநியூட்ரியன், மேக்ரோநியூட்ரியன் மற்றும் அனைத்து வகையான மைக்ரோநியூட்ரியன்களும் இதில் அடங்கியுள்ளது. இது புதிய இலைகளை உருவாக்கும், தோட்டங்களை பச்சை நிறமாக மாற்றும் மற்றும் பக்க கிளைகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ இதை பயன்படுத்தி ஒரு வாரத்தில் நம்ம எப்படி இருக்கு பார்ப்போம். இப்போ வந்து இந்த தோட்டத்தில் இப்போ ஸ்ப்ரேயிங் நடந்துட்டு இருக்கிறதுனால அடுத்த வாரம் வந்து இதனுடைய ரிசல்ட் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம்.
வணக்கம். நான் இந்த டீயில் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டுன்ட்டு ஜனனி ஆக்ரோவில் நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ஆரா கம்பெனிலேருந்து 2 மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அடித்த பின்னாடி நல்லா க்ரோத் வந்திருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நான் அவங்க கொடுக்குற மருந்து தான் இப்போ அடிக்க போகிறோம் நெக்ஸ்ட்டு இதுக்கு பின்னாடி.
நீங்க என்ன மருந்து லாஸ்டா அடிச்சீங்க?
ஆரா கம்பெனிலேருந்து சூத்ரா, ஆக்டான் என்கிற 2 மருந்து சேர்த்து அடிச்சிருக்கோம். நல்லா வந்திருக்குங்க. எல்லாம் நல்லா வந்திருக்கு.
முன்னாடி இலை எப்படி இருந்துச்சுன்னா?
முன்னாடி சுத்தமாகவே இல்லாமல் இருந்தது. இப்போ நல்லா இருக்குது. நல்லா க்ரோத் இருக்குங்க. இது அந்த டெமோ அடிக்காத இடங்க. அதனால இலையே சுத்தமாகவே இல்லை.
புதிய இலைகள் இல்லை.
புது இலைகள் ஒன்று கூட இல்லை.
தற்சமயம் வயநாட்டில் உள்ள உதயகிரி எஸ்டேட்டில் உள்ளோம். இந்த தேயிலை தோட்டத்தில் டெமோவாக சூத்ரா மற்றும் ஆக்டான் வந்து டெமோவாக கொடுத்திருந்தோம். இந்த தோட்டத்தில் கம்ப்ளைண்ட் என்னன்னா, இதுல வந்து இந்த தேயிலை தோட்டத்தில் புதிய இலைகள் இல்லை, பக்க கிளைகள் இல்லை, மொத்தமா வந்து ஈல்டு ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த கம்ப்ளைண்டை சரி செய்வதற்காக நமது ஆரா நிறுவனத்தின் தயாரிப்பான சூத்ரா மற்றும் ஆக்டானை வந்து நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். இன்றோடு கொடுத்து 10 நாட்கள் ஆகிறது. ரிசல்ட்டு இப்போ ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதாவது தேயிலை தோட்டத்தில் புதிய இலைகள் வந்து அதிக அளவில் கிடைச்சிருக்கு, புதிய மொக்குக்கள் உருவாகியிருக்கு, பக்க கிளைகள் நிறைய உருவாகியிருக்கு. மொத்தத்தில் தோட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப பசுமையாக நிறைந்துள்ளது. இந்த தோட்டமானது இப்ப இந்த நம்மளுடைய ப்ராடக்ட் பயன்படுத்தும் முன்னாடி விவசாயம் ரொம்ப பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தார். இதை பயன்படுத்தி பின்னாடி வந்து ரிசல்ட் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. காரணம் வந்து இந்த சூத்ராவும் ஆக்டானும் நம்ம காம்பினேஷன்ல ஸ்ப்ரே கொடுக்கும்போது நிறைய இலைகள், மொட்டுக்கள், பக்க கிளைகள், இதுக்கு இதுல வந்து ஹியூமிக்கு, சீவீடு, மைக்ரோநியூட்ரியன்ட், மேக்ரோநியூட்ரியன்ட், அந்த ஆக்டானான சோடியம் ஃபினோலைட் இதெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப தோட்டம் ரொம்ப அற்புதமாக உருவாகி இருக்கு. ரிசல்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.